செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் கிராம தொழில் வளர்ச்சித் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு, கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சகம் காதி இந்தியா சார்பில் கிராம தொழில் வளர்ச்சித் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அமைச்சகம், கதர் கிராம தொழில்கள் ஆணையம், காதி இந்தியா சார்பில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டம் கிராமோத்யோக் விகாஸ் யோஜனா சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏராளமானோர் பல்வேறு சுய தொழில்கள் செய்து தொழில் முனைவோராக இத்திட்டத்தில் உருவாகி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையை ஒட்டி அமைந்துள்ள மலையாளப்பட்டி கிராமத்தில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் காதி இந்தியா தேன் இயக்கம் சார்பில் 10 நாள் தேனீ வளர்ப்பு பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொல்லிமலை அடிவார பகுதியில் வசிக்கும் மலையாளப்பட்டி, முள்ளுக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு மத்திய அரசின் இலவசமாக 10 நாட்கள் தேனீ வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதற்கென தேனீ வளர்ப்பு பயிற்சி பெற்ற 2 வல்லுநர்கள் 10 நாட்கள் பயிற்சி அளிக்கின்றனர். பயிற்சியாளர்களுக்கு தேவையான தேனீ வளர்ப்பு பெட்டி, தேனீக்கள், உபகரணங்கள் ஆகியவற்றை கதர் கிராம தொழில்கள் வாரியம் இலவசமாக வழங்குகிறது. மொத்தம் 40 நபர்களுக்கு இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. தேனீ இயக்கம் குறித்து சென்னை கதர் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக துணை இயக்குநர் ஆர். வாசிராஜன் கூறும்போது, தேனீ வளர்ப்பு பயிற்சி சிறப்பாக முடிப்போருக்கு தேன் உற்பத்தி செய்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்நிறுவனம் வழங்கும் என்றார். இப்பயிற்சியினை வெற்றிகரமாக முடித்து தேன் உற்பத்தி செய்யும் தொழில் முனைவோரிடமிருந்து திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம் உரிய விலைக்கு தேன் கொள்முதல் செய்யும் என அதன் தலைவர் கே. சிதம்பரம் கூறுகிறார்.
இந்த பயனாளிகள் 40 பேரும் சேர்ந்து ஒரு சொசைட்டியாக உருவாக்க வேண்டும். ஒரு சொசைட்டியை பதிவு செய்த பின் இந்த பயனாளிகள் அனைவரும் அன்றாட உற்பத்தி ஆகக்கூடிய தேனை அந்த சொசைட்டியினுடைய கொண்டு வந்து கொடுத்த பிறகு காந்தி ஆசிரமம் நேரடியாக வந்து அதை பற்றி கொள்முதல் செய்து கொள்ளும். அதுக்கு உண்டான விலையை அன்றாட மார்க்கெட் நிலவரம் என்னவோ அதுக்கு தகுந்த நாங்கள் கொள்முதல் பண்ணிக்குவோம். இது வந்து மல்டி ஃப்ளவருடைய தேன், அதாவது பலதரப்பட்ட பூக்களிலிருந்து வரக்கூடிய தேன். அதனால் வந்து மற்ற தேனை காட்டிலும் இது ரொம்ப சுவையாக இருக்கும், மருத்துவ குணம் அதிகமாக கொண்டதாக இருக்கும் என்பது பொதுவாக கருத்தாகும். இது
மலை கிராம பகுதிகளில் உள்ள மகளிருக்கு வழங்கப்படும் இதுபோன்ற பயிற்சிகள் எதிர்காலத்தில் அவர்கள் சிறந்த தொழில் முனைவோராக உருவாவதற்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கியுள்ளதாக முள்ளுக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதி பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பெயர் ரஞ்சிதா, நாமக்கல் மாவட்டம் பெரியகுறிச்சி. தேநீர் வளர்ப்பு பற்றி காதி இந்தியா பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தேனீ வளர்க்குறது எப்படி எப்படி அதை இது பண்ணணும்னு கற்றுக்கிறேன். எங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் கற்றுக்கிட்டு நாங்களும் வருமானம் ஈட்டுவோம்.
என்னுடைய பெயர் கலைச்செல்வி, கூனாந்தாங்கல்லேருந்து வந்திருக்கேன்.
காடி இந்தியாவிலிருந்து தேனீ வளர்ப்பு பயிற்சி முகாமில் நாங்கள் எங்களுக்கு வந்து நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி தேனீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு 10 நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. நாங்கள் அதிலிருந்து நாங்கள் தேனி எப்படி நாங்கள் எடுத்து விற்பனை நாங்கள் பண்ண போகிறோம். நாங்கள் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால எல்லா பல வகையான பூக்கள் இருக்கிறதுனால அதுலேருந்து நல்ல தேன்கள் வந்து நிறைய கிடைக்கும்.
வேளாண் தொழில் மட்டுமல்லாது அதன் உப தொழிலாக தேனீ வளர்ப்பு தொழிலையும் செய்வதற்கு மத்திய அரசு வழங்கும் இந்த பயிற்சி மூலம் முள்ளுக்குறிச்சி பகுதியில் அதிக அளவில் மகளிர் தொழில் முனைவோர் உருவாகின்றனர்.
இந்திய இலங்கை மக்கள் பங்கேற்கும் கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய இலங்கை இரு நாட்டு மக்களும் கலந்து கொள்ளும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெறுகின்றது. இந்த விழாவிற்கு இந்தியா சார்பில் 79 விசைப்படகுகள் மற்றும் 23 நாட்டுப் படகுகளில் செல்ல 3432 பேர் பதிவு செய்துள்ளனர். மேலும் இலங்கையிலிருந்து 4000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று மாலை கொடியேற்றத்துடன் விழா துவங்குகின்றது. இரவு திருப்பலியுடன் புனித அந்தோனியார் தேர்பவனி நடைபெறும். நாளை காலை இருநாட்டு பங்குத்தந்தைகள் கலந்து கொள்ளும் சிறப்பு திருப்பலியுடன் விழா நிறைவடையும். இன்று அதிகாலை முதலே ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடியுரிமைத்துறை, காவல்துறை, சுங்கத்துறையின் தீவிர சோதனைக்கு பிறகு படகுகளில் சென்று வர அனுமதிக்கப்படுகின்றனர். புனித பயணம் செல்லும் முதல் விசைப்படகினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் கொடியசைத்து துவக்கி வைத்து பயணிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து அனுப்பி வைத்தார். இந்திய எல்லை வரை இந்திய கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் மரைன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த விழாவில் கலந்து கொள்ள கச்சத்தீவு ஒப்பந்தத்தின்படி பாஸ்போர்ட் மற்றும் விசா தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவு செல்லும் பயணிகளுக்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது,
மாவட்ட நிர்வாகம் சார்பாக, போலீஸ் சார்பாக, கஸ்டம்ஸ், இமிக்ரேஷன், பெல்ட்டி எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம கவர்மெண்ட் சார்பாக எல்லா போட்ஸ்க்கு லைஃப் ஜாக்கெட், அதுக்கப்புறம் லைஃப் பாய், அப்புறம் வாயேஜில் தேவைப்பட்ட மெடிசன்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். எல்லா க்ரூ மெம்பர்ஸ்க்கு தனியாக மீட்டிங் கூப்பிட்டு கஸ்டம்ஸ், அப்புறம் fisheries, immigration as well as coastal security group அவங்களுக்கு என்னென்ன சேனல் ஃபாலோ பண்ணணும், எப்படி நீங்கள் கான்வாய் ஃபாலோ பண்ணணும், அது நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அதே போல் எமர்ஜென்சி டைமில் என்னென்ன ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் என்னென்ன மாத்திரை கொடுக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஒரு கஸ்டம்ஸ் ஷிப்பில் நம்ம ஒரு மெடிக்கல் டீம் நம்ம இந்தியன் வாட்டர்ஸ் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அதில் 2 மெடிக்கல் டீம்ஸ் இருக்குது. ஸோ அவங்க போட்ஸோடு போவாங்க. ஏதாவது சீல் எமர்ஜென்சி இருந்தால் they will take care of the emergency. So இது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இங்கே பண்ணியிருக்கோம்.
ராமேஸ்வரத்திலிருந்து கச்சத்தீவிற்கு செல்லும் பயணி ஜெரினா அவர்கள் நம்மிடம் கூறும் பொழுது,
நாங்கள் எல்லாரும் கொயர்லேருந்து அங்கே திருப்பலி பார்ப்பதற்காக ராமேஸ்வரம் பங்கிலிருந்து செல்கிறோம். இது எனக்கு இரண்டாவது முறை அனுபவம். வழக்க வழக்கமாக காலங்காலமாக நமது கச்சத்தீவில் புனித அந்தோனியாரின் பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி வருடத்திற்கு ஒரு முறை அனைவரும் இணைந்து திருப்பலி நிறைவேற்றி புனித அந்தோனியாரின் ஆசீரை பெற்று வருவது வழக்கம். இந்த முறையும் நாங்கள் அந்த அந்தோனியாரின் ஆசீரை பெற்று வருவதற்காக நாங்கள் இணைந்து செல்ல இருக்கிறோம். இது மிகவும் ஒரு குதூகலமான ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இரு நாட்டு மக்களும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகின்ற புனிதமான நிகழ்வாக நாங்கள் இதை கருதுகிறோம். இந்த வேண்டுதலின் மூலம் இரு நாட்டு உறவு வலுப்பெற வேண்டும், மக்கள் சுமூகமாக தொழில் செய்ய வேண்டும், கடலையே நம்பி வாழுகின்ற மீனவ மக்கள் நல்ல மீன்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாடு அமைதியில் நிலவ வேண்டும் என்ற கோரிக்கைகளை இறைவன் பாதம் வைத்துதான் இப்பயணத்தை மேற்கொள்.
தருமபுரி மாவட்டத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் மிகுந்த பயனடைந்ததாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட நேம் சதீஷ். எங்கள் அப்பா பேர் மணி. எங்கள் அப்பாவுக்கு வயசு 45 ஆகிட்டுருக்கு. நான் எங்கள் அப்பாவுக்காக மருந்து பாரத மக்கள் மருந்தகம் கடையில் மாத்திரை வாங்கிட்டுருக்கேன். அவர் பிபிக்கும் சுகருக்கும் டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுட்ருக்காரு. அது இங்கே தான் நான் வாங்கிட்டுருக்கேன். இதனால் என்ன பெனிஃபிட்னா, இங்கே மருந்து மற்ற கடையோட மற்ற மருந்தகத்தை விட இங்கே எனக்கு பாதிக்கு பாதி ரேட்டு, அதாவது விலைவாசி ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் நாட்டு மக்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
என் பேர் கார்த்திக். நான் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டு வருகிறேன். பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகத்தின் கீழ் வாங்குகிறேன். வெளியில் வாங்கினா எனக்கு 2000 ரூபாய் பக்கம் வருது. இதில் வாங்கும்பொழுது எனக்கு 500 ரூபாய் தான் ஆகுது. நல்லா எனக்கு பயன்பாடாக இருக்குது.
என் பேர் கனகலட்சுமி. எனக்கு வயசு 40 ஆகுதுங்க. நான் என்னுடைய ஹஸ்பண்ட்காக பாரத பிரதம மந்திரியின் திட்டத்தின் கீழ் வரும் மக்கள் மருந்தகத்தில் நான் மாத்திரைகள்லாம் வாங்கிட்டு இருக்கேன். என்னுடைய கணவருக்காக நான் வாங்குறேன். இது வந்து மூளை நரம்பு சம்மந்தப்பட்ட மாத்திரைகள். நான் வெளியில் வாங்கும்போது எனக்கு தோராயமாக 3000 வருங்க. அதே நான் மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது எனக்கு 900 ரூபா தான் வருது. இது வந்து எனக்கு மிகுந்த ஒரு பயனுள்ளதாக இருக்குது. என்னால் மாத்திரைகள் வந்து தவறாமல் அவருக்கு மாதம் மாதம் வாங்கி கொடுக்க முடியுது. வந்து என்னுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டேயும் நான் சொல்லியிருக்கேன். அவங்களும் இந்த மருந்தை வாங்கி பயனடைகிறாங்க. நல்ல தரமானதாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்கிறதுனால எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஹோலி பண்டிகையையொட்டி வாழ்த்து தெரிவித்த ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வோங்குக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். மும்பையில் வரும் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள ஒலி ஒலி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் படைப்பாளர்கள் ஆர்வமுடன் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அஸ்ஸாமில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று முதல் 3 நாட்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. குறைவான விலையில் தரமான மருந்துகளை வழங்கும் மக்கள் மருந்தகங்கள் பொதுமக்களின் வாழ்வில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை கூறியுள்ளது. பிரதமரின் முத்ரா திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் கடனுதவி வழங்கப்படுவதாகவும் இதற்காக 2100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் மத்திய நிதி அமைச்சகம் கோருவது போல் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள கடிதம் முற்றிலும் தவறானது என்றும் இத்தகைய அறிவிப்பு நிதி அமைச்சகத்தால் வெளியிடப்படவில்லை என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.